நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரைவசனம் saamaniyan. இதில் ramarajan நடிச்சிருக்காப்புல. முப்பது வருஷம் கழிச்சு ஒரு இரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு கேப்பில் நடிச்சிருக்காப்புல. ஆனால் இவர் வந்து ஒரு ஒரு மெயின் கேரக்டராக நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து ஒரு கதாநாயகன் வந்து திண்டுக்கல் லியோனியுடைய சன்னு கதாநாயகன் நடிச்சிருக்காப்புல. அப்புறம் எம்எஸ் பாஸ்கர். இந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் வந்து பேங்கில் லோன் மூலமாக வீடு வாங்காதீங்க அப்படிங்கிற, வாங்குங்க அளவுக்கு மீறி. ஏகதேசம் பார்த்தீங்கன்னா நம்ம லோன் வாங்குறதே வந்து வேலைக்கு போகிறைய கொஞ்சம் மிடில் கிளாஸ் இருக்கிறைய அப்படிங்கிறத வாங்குவாங்க. அதில் ஒரு நல்ல மெசேஜ். நீ பேங்க்கில் லோன் வாங்கினீங்கன்னா நம்ம வந்து சரி ரைட்டு, நம்ம வந்து மாதம் இருபத்தி ஐயாயிரம் வீட்டு வாடகை கட்டுறோம், அதைத்தானே நம்ம பேங்க் லோன் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிடுறோம். ஆனால் நம்ம வந்து வீட்டு வாடகை க கட்டுறோம் டக்குன்னு முடியலாம், அந்த இருபத்தி ஐயாயிரம் வாடகையிலேருந்து பத்து ரூபா வாடகை பாஞ்சு ரூபா வாடகை கூட போகலாம். ஆனால் இது பேங்க்ல சிக்கிட்டு அப்படின்னோம்னா நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கினா ஒரு கோடி வரைக்கும் மேலே கட்ட வேண்டியது வரும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அவசரப்பட்டு பேங்கில் லோன் வாங்கி சாதாரண மக்கள் சிக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து அரசியலையும் பூத்திருக்காங்க. ஏன்னா வந்து பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, ஒன்றரை லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு பெரிய பெரிய தொழில் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா வாரா கடன் சொல்லி தள்ளுபடி வேண்டிடுறாங்க. ஆனால் சாதாரண உழைக்கிற சாதாரண மக்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன நடக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த படத்தில் தெளிவாக கூறியிருக்காங்க. படத்தில் ஒரு நல்ல மெசேஜ். ஆனால் உண்மையிலேயே நம்ம அவசரப்பட்டு வீடு வாங்குறையே அப்படி பார்த்தீங்கன்னா அந்த படத்தை விட்டு ரெண்டு பார்த்தாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசனை விடுவாங்க. ஏன்னா கண்டிப்பாக தெளிவாக சிந்திச்சு வாங்கணுங்கிற விஷயம் வந்து நல்ல விஷயந்தான். அதாவது முழுக்க முழுக்க அது கெட்ட விஷயம் இல்லை, அதை எப்படி நம்ம கரெக்டாக பிளான் பண்ணணுங்கிற விஷயந்தான். ஒருத்தர் வீட்டு வேலைக்கு போகிறாங்க, அவங்க விட்டு நம்பி லோன் வாங்கி கட்டினீங்கன்னா இப்படி சூழ்நிலை வந்துருங்கிறது இந்த படத்தில் தெளிவாக பேங்கு மற்ற இங்கே கடன் வாங்கி நம்ம கடனில் சிக்கினா குடும்பம் என்ன ஆகும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அந்த saamaniyan படத்தில் வந்து தெளிவெடுத்திருக்காங்க. நான் ramarajan நம்ம கேப் போட்டு நடிச்சிருக்கால வந்து அவருக்கு அவருக்கு ஒரு நடிப்பு அவளுக்கு ஒன்று இல்லை. ஆனால் வந்து அவரை முடிஞ்ச அளவுக்கு நல்லா எடுத்திருக்கிறாங்க. படம் ஒரு நல்ல மெசேஜான படம். கண்டிப்பாக நீங்கள் போய் இது தேட்டரில் பாருங்க. கண்டிப்பாக ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் இருக்கிற வந்து இந்த படத்தை பார்க்கணும். பார்த்துட்டு தான் நம்ம வந்து நம்ம எந்த ஒரு ஒரு வீடு வாங்கணுமோ இல்லை மற்ற எந்த கடன் வாங்குறதையும் வந்து கடனே இல்லாமல் இருக்கணுங்கிறது இந்த படத்தினுடைய ஒரு குறிக்கோளை. அதெல்லாம் பணம் படைச்சவனுக்கு என்னென்ன கிடைக்கிது, பணம் இல்லாதவனுக்கு என்னங்கிறத வந்து எல்லாமே எல்லா படம் சுட்டி காட்டுறாங்க. அதை வந்து யாரும் வந்து திருத்த போகிறதில்ல. எந்த அரசியல்வாதி வந்து பெரிய கோடீஸ்வரனுக்கு ஒரே சட்டம், கீழே சாதாரணவனுக்கு இது கிடையாது. சாதாரண என்ன இது யார் அடிச்சு என்ன இதுனாலும் யாரும் கேட்க வேண்டியது. ஒரு பெரிய கோடீஸ்வரன் கேஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மை உண்மை விஷயங்கள் இதுதான். ஆனால் எத்தனை பேர் சொன்னாலும் நம்ம இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே மாற்ற போ மாற்ற முடியாது. நம்மளாக பார்த்துருந்தி நம்ம எப்படி எப்படி இருந்தால் தான் நம்ம வந்து வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த படம் வந்து தெளிவாக எடுத்து கூறியிருக்குது. இந்த படம் போய் தேட்டரில் பாருங்க. படம் நல்ல படம், நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். தேவேஷ் நேயர்களுக்கு வணக்கம்.